ലീസ ഊരിട്ടു.
ആ കളി.
ഇവിടെ വാ.
ഈ കെട്ടിടുമ്പോ കെട്ടിടുന്തോറും കൊര കൂടി കൂടി വരും. അഴിച്ചിട്ടൊക്കെ അധികം അറിയുന്ന ആൾക്കാരെ കുരക്കില്ല.
നിന്നോടെ വേണ്ട, അവരെ പിടിച്ച കുട്ടികൾ പിടിക്കുമ്പോ നേരെ നിൽക്കുന്നുണ്ട.
ഇവിടെ ഇവിടെ വാ സിരി, ഇവിടെ വാ, ഇവിടെ വാ, ഇവിടെ വാ. ചാണകം ചാണകം മണക്കുക.
ആ പതുക്കെ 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 പതുക്കെ.
ഇത് കണ്ടോ പോണത്? അദ്ദേഹം പോണ കണ്ടു.
ആ ഞാന് ഉപ്പേരി ഇറക്കുമ്പോ എന്താ ആരാ കേക്ക് ഇറക്കണ?
12 മണിക്കാ, 12:30-ക്കൊക്കെ.
ആ.
അപ്പൊ നടക്കണ വരുത്തോ?
നടന്ന് എന്താ നടന്നത്?
അപ്പൊ എന്താ കേടുള്ളത്?
അപ്പൊ കിടക്ക് മാറി തന്നെ.
ഉപ്പൊക്കെ ഇട്ടിട്ട് ഒന്നുമില്ല, കൈ വീശിട്ടാ പോണം.
നല്ല പുതിയ ഷൂ അല്ല, ആ പഴയ അല്ല, അന്ന് വാങ്ങിയ ചെരുപ്പാണ്.
സ്റ്റേ എന്ന് പറഞ്ഞാൽ
അത് എവിടെ ഇടലില്ല, മട്ട ചെരുപ്പിട്ടല്ല നടക്കില്ല. അന്ന് ആ ചെരുപ്പൊക്കെ എടുത്തിട്ടാ പോയത്.
കുട്ടപ്പായ പടക്ക് പോയിട്ട് വലിയ കുഴപ്പമൊന്നുമില്ല, കൈ വെച്ച് നടക്കൊന്നുമില്ല, പൊടി കിടക്കുന്നു. ഈ 12:30-ക്ക് എന്താ വെയില്?
12:30-ക്കാ പോണ.
ആ 12 മണിക്കത്രേ.
നല്ല വെയിലാണ്.
ഇത് നോക്ക്, വെള്ളച്ചോറ് കഴിച്ചിട്ടില്ല, പൊട്ട് തൊട്ടിട്ടില്ല.
பாருங்கள், ஃபங்க்ஷன் முடிஞ்சு 3 நாள் ஆகுது. இன்னமும் இந்த பந்தலும் இந்த டெக்கரேஷனும் அவுக்கவே இல்லை அவங்க. அது அடுத்தது ஃபங்க்ஷன் வருது, அப்போ தான் அவுத்துட்டு போவாங்களாம். அது என்னவோ தெரியல, இங்கே இப்படி தான் ப்ராசஸ் போல இருக்குது. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால வெளிச்சம் இல்லை, நமக்கு ஒரே இருட்டாக இருக்குது. ஸோ அதனால் வீடியோ வந்துட்டு அந்தளவுக்கு கிளியராக கிடைக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், மாங்காய் செம்மையாக இருக்காங்களா? நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வெளிச்சம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு. பாருங்கள் வியூ, வானம் செம்மையாக இருக்கும். அப்படி கொஞ்சம் ஏற்றுனா மலை. காற்றுல அணைஞ்சிருச்சுங்க விளக்கு. கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்குது எனக்கு ஃபுல்லாக, என்னென்னு தெரியல. சாம்பிராணி. இங்கே கொசு இல்லை, பெரிய விஷயம் அதுதான். கொஞ்ச நேரம் தான் கொசு இருக்குது, அதுக்கப்புறம் எங்கே தான் போகுதுன்னு தெரியல. இந்த வாட்டி அந்தளவுக்கு கொசு நான் அவங்க பார்க்கவே இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் ஹாப்பி. ஏன்னா கரண்ட்டும் போயிட்டு போயிட்டு வருதுங்களா, வோல்டேஜ் ப்ராப்ளம் வர இருக்குங்களா. நல்ல சூடாக இதில் கொசு இருந்தால் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். இந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்கின அஜந்தா பாக்கெல்லாம் இருக்குது. யாருக்காவது வேணால் சொல்லுங்கள், நான் வேணால் இந்த பாக்கை பார்சல் பண்ணி அனுப்புகிறேன். ஏது?
വേറെ മൊബൈല് ആരുടെ അറിയില്ല.
ഇതാരോட மொபைலு? பிரஜேட்டൻ്റെ மொபைலு.
ഇതൊന്ന് ചാർജ് കുത്തിയേക്കാനാണ്. ആ, ഇവിടെ ഉണ്ട് ഇവിടെ.
டார்ச் லைட்டோ? எல்லாருமே இங்கே தான் வந்து சார்ஜ் போடுவாங்க. ப்ளக் பாயிண்ட் இங்கே தான் இருக்குது.
ഒന്ന് സുധി കൊണ്ടുവച്ചിട്ടുണ്ടേ.
எத்தனை கொண்டு வந்தவர்?
ഞാൻ കൊണ്ടുവന്നതിന് രണ്ട് വാങ്ങിയത് തന്നെ.
இங்கே ஒரு ஊதுவத்தி ஏற்றிருக்காங்க வாசனைக்கு.
ആരറിയില്ലെങ്കിൽ പഠിക്കണം കേട്ടോ അത്.
தர்பூசணி, பலாப்பழம் எல்லாம் இருக்குது. அண்ட் கிச்சனில் பாருங்கள், மதியம் என்ன சமையலோ அதுதான் இருக்கும். தோசை மாவு இருக்குது. இன்கேஸ் யாராவது வேணும்னு கேட்டாங்கன்னா நான் டக்குன்னு தோசை மாவு ஊற்றி கொடுத்துருவேன் தோசைக்கு. இது வந்துட்டு பையனுக்கு இப்போ தான் சாப்பாடு கொடுத்து முடிச்சேன்னா மீதி பொன்னி அரி. இது ஜீரக தண்ணி குழந்தைங்களுக்காக வச்சது. இது மட்டரி தெரியுதுங்களா? மட்டரி. தண்ணி காலி ஆயிடுச்சு, சுக்க தண்ணி இப்போ வைக்கணும். அடுத்த கட்ட வேலை நமக்கு அதுதான். மதியம் வந்துட்டு நான் கருணக்கிழங்கு செஞ்சுருந்தேன், அது பாருங்கள் இவ்வளோ தான் இருக்குது. ஒரு 4-5 பீஸ் தான் இருக்குது. நாங்கள் நினச்சோம் இதுவே அதிகம்னுட்டு, பட் ஓகே கம்மியாக தான் இருந்திருக்கு. ஸோ கொஞ்சோண்டு இருக்குது, அது யாராவது எடுத்துப்பாங்க. மிளகுஷ்ரம் அப்படியே வச்சுருவோம். இங்கே பப்படம், அது என்னென்னா பப்படம் பாக்ஸில் வந்துட்டு ஊறுகாய் போட்டிருக்காங்க இப்போது, அதனால கவரில் கட்டி வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் ரெடி பண்ணிட்டாங்கன்னா நமக்கு பப்படம் பாக்ஸ் ரெடி ஆயிரும். ஐயோ, இதை சொல்ல மறந்துட்டேனே. இதை நேற்று சாயங்காலம் இந்த நேரத்துக்கெல்லாம் எங்கள் சின்ன மாமியார் எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. அது அவசரத்தில் கொண்டாந்து இங்கே வச்சேன், அதை நான் அப்படியே மறந்துட்டேன். அதை இன்னைக்கு சாயங்காலம் தான் ஞாபகமே வருது. நாத்தனார் வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஏதோ இருக்குது, ஆனால் அது என்னன்னு தெரியல. அவ்வளோதான். அதை விட ஒன்று சொல்லணும்னு நினச்சா இங்கே தண்ணி இப்போ தான் தண்ணி எடுத்தேன், தண்ணி போட மறந்துட்டேன். ஆக்சுவலி அடுப்பை வந்துட்டு எம்டியாக போடக்கூடாது, ஏதாவது கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் பாத்திரத்தில் வைக்கணும் அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் போடக்கூடாதுன்னு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றி வச்சிருவேன் நான்.
ഉറങ്ങിയിട്ടില്ല,
അങ്ങനെയോ?
നാളെ ഉറങ്ങിയിട്ടില്ല.